இவ வந்தா வீணா பிரச்சனை தாமா வரும்.
அது எப்படி கார்த்தி பிரச்சனை வரும்? முன்னாடியே வரும்னு என்ன ஜோசியமா பார்த்த? அப்படி என்ன அவ பிரச்சனை பண்ணிட்டா?
மா, ஏதாவது நடந்துருமோன்னு பயமா இருக்குமா.
அத்தை, யாருக்கும் நான் வர்றது பிடிக்கல. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
அப்படியா பத்ரா? அப்ப நீ வரலன்னா நானும் போகல.
என்னம்மா இது?
ஆமாப்பா, பத்ரா வரலன்னா நானும் வரல. இந்த வீட்டுக்கு மறுபடியும் எதுக்கு பத்ராவை கூட்டிட்டு வந்தீங்க? அவ பாட்டுக்கு அவ அம்மா வீட்டிலே இருந்திருப்பாள்ல. அவளை இப்படி கூட்டிட்டு வந்துட்டு எதுக்குமே நீங்க சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அத்தை, இந்த வீட்டுக்கு நான் தான் விருப்பப்பட்டு வந்தேன். எவ்வளவு அவமானம் ஏற்பட்டாலும் அதை பத்தி பெருசா எடுத்துக்க கூடாதுன்னு தான் வந்தேன். அதனால என்னை விட்டு போறதா இருந்தாலும் அது என்னை பாதிக்காது. உங்க எல்லாருக்கும் நான் இவ்ளோ அவமானப்பட்டு ஏன் இந்த வீட்ல இருக்கேன்னு தோணும். என்னைக்காவது என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன்.
நாம் எல்லாரும் சேர்ந்துதான் போகணும்னு அம்மா விருப்பப்படுறாங்க. கார்த்தியும் பத்ரா வர வேண்டான்னு சொல்லல. நான் என்ன நினைப்பேன்னு யோசிக்கிறான். பத்ரா இல்லாம நாம மட்டும் போனா கார்த்திக்கு கஷ்டமா இருக்கும். அவன் அதை வெளிக்காட்டிக்க மாட்டான், ஆனா மனசுக்குள்ள வருத்தப்படுவான். அதனால கார்த்திக்காக பத்ரா வரட்டும். நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க?
உங்க இஷ்டம்க்கா. நீங்க மட்டும்தான் எனக்காகவும் யோசிக்கிறீங்க.
வேற ஏதாவது சொல்லணுமா?
ம், அதான் எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்களே, இனி சொல்ல என்ன இருக்கு? மீட்டிங் எல்லாம் முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு, எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. இது ஒரு மீட்டிங்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க.
அக்கா.
என்ன கார்த்தி?
தேங்க்ஸ்க்கா.
உனக்காக தான் கார்த்தி. என்னதான் இருந்தாலும் பத்ராவை இங்க விட்டுட்டு நாம மட்டும் போறது உனக்கு கஷ்டமா இருக்கும். அதுக்காக தான் அவளையும் வர சொன்னேன்.
ஆ பத்ரா, வாஷிங் மிஷின்ல துணி இருக்கு, அதை எடுத்து காய போட்டுரு. அப்புறம் எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு, ஒரு கப் டீ போட்டு கொண்டு வரியா?
உங்களுக்கு டீ வேணும்னா நீங்களே போட்டு குடிங்க. அப்புறம் வாஷிங் மிஷின்ல இருந்து துணி எடுத்து காய போட எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க என்ன ஆர்டர் பண்ணாதீங்க.
ஹலோ ஹலோ, அதெல்லாம் சரி, நான் யார் இந்த வீட்ல? உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்த மூத்த மருமக. உன்கிட்ட நான் ஒரு வேலையை சொன்னா செய்ய முடியாதுன்னு திமிரா என்கிட்டே சொல்ற?
செய்ய மாட்டேன்னு சொல்லல, நீங்க கேக்குற விதம் தான் தப்பா இருக்கு.
ம், இங்க பாரு, நான் உன் கூட சரிக்கு சமமா நின்னு பேசுறதே பெரிய விஷயம். எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு. எங்க வீட்ல என்ன ஒரு சின்ன வேலை கூட செய்ய விட மாட்டாங்க. நகத்துல அழுக்கு கூட படாம எங்க அப்பா என்ன வளர்த்திருக்காரு. உன்ன மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பத்துல இருந்து ஒன்னும் நான் வரல.
உங்க அப்பா உங்களுக்கு பெரிய ஆளா இருக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தப்ப செஞ்சுட்டு அதை மறைக்கிறதுக்காக என்கிட்ட பேரம் பேச வந்த ஒருத்தரா தான் நான் உங்க அப்பாவை பாக்குறேன். உங்களுக்கு உங்க அப்பாவோட ஒரு முகம்தான் தெரியும். எனக்கு அவர் யாரு, எப்படிப்பட்டவர்னு நல்லாவே தெரியும். அதனால என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க. நானே வாயை மூடி அமைதியா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நீங்க எல்லாரும் நிம்மதியா இருக்க முடியுது. ஆ, அப்புறம் அனாவசியமா என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசக்கூடாது. அதை நான் சகிச்சுக்கவே மாட்டேன். புரியுதா?
உனக்கே இவ்ளோ திமிரு இருந்தா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். என்ன பார்த்து எப்படி இப்படி சொல்லலாம்? பெரிய இவ அவ.
கஸ்தூரி,
என்னப்பா?
ஏம்மா ஏன் இப்படி வெடிக்கிற?
நீ அங்க வெடிக்கிறது இங்க அனல் வீசுது, என்னாச்சு?
பின்ன நான் என்னன்னு சொல்றது? நான் யார் இந்த வீட்ல? ஆ சொல்லுங்க.
அம்மா, நீ அந்த வீட்டோட மூத்த மருமகம்மா.
ஆ, அந்த நினைப்பு இந்த வீட்ல வேற யாருக்காவது இருக்கா? சரி, மத்தவங்களெல்லாம் விடுங்க. அவ அந்த பத்ரா யாருப்பா அவ? என் தகுதிக்கும் என் ஸ்டேட்டஸ்க்கும் என் முன்னாடி அவ பெரிய இவளாப்பா?
என்னம்மா கஸ்தூரி, என்ன பிரச்சனை? பத்திரம் ஏதாவது சொன்னாலா?
ஐயோ, மதிக்கவே மாட்டேங்கிறாப்பா.
தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதானே.
அவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த வீட்ல ஒரு வேலை கூட செய்ய மாட்டாப்பா. நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பேன். இப்பதான் அவ வேலையை விட்டுட்டால, செய்யறதுக்கு என்னவா? எதை கேட்டாலும் எதிர்த்து பேசுறாப்பா. உங்க வீடு மாதிரி எங்க வீடு ஒன்னும் சாதாரணமான வீடு இல்ல. எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு கேட்டேன். அதுக்கு அவ சொல்றாப்பா, உங்க அப்பாவா உங்களுக்கு அவர் அப்பாவா தான் தெரியும், அவரோட இன்னொரு முகம் எனக்கு தெரியும்னு திமிரா சொல்றாப்பா.
கஸ்தூரி, இந்த பிரச்சனை என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். அந்த பத்ரா எதை மறக்கணுமோ அதை ஞாபகத்தில் வச்சிருக்கா, எதை ஞாபகத்தில் வைக்கணுமோ அதை மனசுல வச்சிருக்கா.
ஐயோ, என்னப்பா நீங்க? அவதான் புரியாம பேசுறானா, நீங்களும் புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த பத்ரா என்னை இன்னும் சரியா புரிஞ்சுக்கலம்மா. என் வாழ்க்கையில என்னை சுத்தி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன். இவ யாரு சுண்டைக்கா? யாரை எங்க தட்டணும்னு எனக்கு தெரியுமா? உன் மாமனார் அஸ்தியை கரைக்க வருவல்ல, அங்க பார் வேடிக்கை என்ன நடக்குதுன்னு.
அப்பா கொஞ்சம் பாத்து, அவ ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆளெல்லாம் கிடையாது.
உங்க அப்பாவும் சாதாரண ஆள் இல்லைம்மா.
ஐயா சரி விடுங்க. இப்ப நீங்க எதுக்கு கால் பண்ணீங்க?
சும்மா தான் ஃபோன் பண்ணேன். நீ அங்கே எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நீ அங்கே எப்படி இருக்கேங்கிறத இந்த ஃபோன்லேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வச்சிருவா?
ம் ம் சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். போனை வைங்க, பாய். ஏங்க நாங்க கிளம்பிட்டோங்க. உமானிக்காக தான் காத்துட்டு இருக்கோம். அம்மா, நீங்க வாங்க வேண்டிய பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா இல்லையா? ஆ சரி சரி, டைம் ஆச்சு, நீங்க அங்கேயே நில்லுங்க, நாங்க வந்துடுறோம். ஆ
என்னம்மா சொல்கிறாரு மாப்பிள்ள?
அப்பா, அவரும் கார்த்திக்கும் பூஜை சாமானெல்லாம் வாங்கிட்டாங்களா?
ம்
அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? போற வழியில பிக்கப் பண்ணிப்போம். வாங்க வாங்க. ஆ ஆ ஆமாப்பா, ரொம்ப புழுக்கமா இருக்கு.
சரிம்மா, நான் காரில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க.
நம்ம கார்ல ஏசி ஃபுல்லா வச்சு உட்காந்துக்கலாம். மது, ரிஷி வாங்க வாங்க போலாம்.
அம்மா, நம்மளாம் காருக்குள்ள ஏறிட்டா யாரும்மா இதை எடுத்து வைப்பாங்க?
ஆ ஆ அதெல்லாம் வேற யாராவது எடுத்து வைப்பாங்க, வாங்க போலாம்.
அத்தை நீங்க போங்க அத்தை, நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ ஆமா அத்த, நீங்க விடுங்க. பத்ரா தான் எக்ஸசைஸ் செஞ்சு உடம்ப ஃபிட்டா வச்சிருக்கால அப்படின்னு அடிக்கடி என்கிட்ட நீங்க தானே சொல்லுவீங்க. அவ எல்லாத்தையும் எடுத்து வைக்கட்டும் இல்ல பத்ரா?
ஆ பத்ரா, ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு டப்புனு கீழே போட்டுறத. எல்லாம் பூஜை சாமான், பார்த்து நிதானமா எடுத்துட்டு வரணும், சரியா? ஏய் வாங்க போலாம். அப்பா வாங்கப்பா, இப்படி வாங்க.
ஆ வாங்க.
போங்க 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 போங்க.
நீங்க போங்க அத்தை. ம்.
நீங்க இல்லைங்கிறது என்னால நினைச்சு பார்க்கவே முடியலப்பா. உங்க நினைவா எனக்கு மிஞ்சி இருக்கிறது இது ஒண்ணுதான். உங்களை கடைசியா இப்படி சாம்பலா பாக்குற நிலைமை எனக்கு வந்துருச்சு. ஆனா உங்க அஸ்திய கரைக்கிறதுக்குள்ள நீங்க நினைச்சத நடத்தி காட்டிட்டேன்பா. நீங்க நினைச்சத நடத்தின மாதிரி இனி நான் நினைச்சதையும் நடத்துவேன்பா. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும்ப்பா. இந்த வீட்டுக்குள்ள திரும்பி வரும்போது பத்ரா பாடம் கத்துக்குவாப்பா.
உங்க தோப்பனார் பேரு?
காசி விஸ்வநாதன்.
அவரோட தோப்பனார் பேரு?
ராஜமாணிக்கம்.
எப்படி இறந்தாரு?
உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு.
சாமி, நெஞ்சு வலி வந்து துடிக்க துடிக்க இறந்தாரு.
பித்ருன் ஸ்வதா நமஹ, பிதாமகான் ஸ்வதா நமஹ, பிரபிதாமகான் ஸ்வதா நமஹ, பித்ரு பிரபிதாமகான் ஸ்வதா நமஹ, தேவதாபிய பித்ருபிய மகாயோ.
அக்கா அக்கா அக்கா, என்னாச்சுக்கா?
அக்கா, கார்த்தி என்னன்னு பாரு.
என்னாச்சுக்கா? என்ன பாருங்கக்கா, என்னாச்சு? அக்கா, அக்கா என்ன பாருங்கக்கா.
கார்த்தி, அது வேற ஒன்றும் இல்லை, உமாமாக்கு எப்பவுமே அவங்க அப்பா நினப்பு. உங்கள் அப்பா வேற உமாமா மேலே ரொம்ப பாசமாக இருந்துட்டாங்க. அதான் அவங்களால உங்கள் அப்பாவை மறக்க முடியாமல் அதையே நினச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதான் இப்படி ஆயிடுச்சு.
கார்த்தி, நம்ம அப்பா என் கண்ணு முன்னால துடிக்க துடிக்க செத்தாரு. அவர் சாவு அவரே விரும்பினாரு. அந்த அளவு வலியோட இறந்து போனாரு. அவரோட ஆத்மா அவ்வளவு சீக்கிரத்துல அமைதியாகாது.
ஐயோ இல்லை உமாமா, அவரை சாந்திப்படுத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சாதான் இந்த குடும்பமே நல்லா இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க உமாமா.
எல்லாரும் அஸ்தியை தொட்டு கும்பிடுங்கோ.
நில்லு பத்ரா. கார்த்தி, நடந்தது உனக்கு மறந்து போச்சா? நம்ம அப்பா இறக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னதை நீ மறந்துட்டியா? நான் தான் உனக்கு எல்லாமே விளக்கமா சொன்னனே. பத்ரா நம்ம அப்பாவோட அஸ்தியை தொடுறது சரிதானா கார்த்தி? என்ன பொறுத்த வரைக்கும் பத்ரா நம்ம வீட்டு பொண்ணுதான். ஆனா அப்பாவை பொறுத்தவரை அவர் கடைசி வரைக்கும் பத்ராவை ஏத்துக்கவே இல்லை. இவ முகத்தை கூட பார்க்காம தானே இறந்தாரு. இப்போ பத்ரா நம்ம அப்பாவோடைய அஸ்தியை தொட்டா நம்ம அப்பாவோட ஆத்மா நிம்மதி அடையுமா?
என்ன உமா சொல்ற? பத்ரா யாரு? கார்த்தியோட பொண்டாட்டி, எங்களுக்கு மருமக. கஸ்தூரி எப்படியோ அப்படிதான் இவளும். அந்த உரிமையில பத்ரா இந்த அஸ்தியை தொடறதுல என்ன பிரச்சனை?
அதான பார்த்தேன், என்னடா இவ்ளோ பேசியும் அத்தை சும்மா இருக்காங்களேன்னு நினைச்சேன்.
சம்மந்தியம்மா, நீங்களும் உமாமாவும் பேசிட்டு இருக்கிறப்ப நான் குறுக்க வர்றேன்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. நீங்க என் பொண்ணு கஸ்தூரி பேரை எடுத்ததுனால நான் இதை சொல்ல வேண்டியதா இருக்கு. அதுவும் போக இந்த சடங்கு சம்பிரதாயங்களை மேற்பார்வை பார்த்து ஏற்பாடு பண்ற பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சடங்கெல்லாம் மன திருப்திக்காக மட்டும் செய்யறதில்ல. ம் இறந்து போய் ஆத்மா வாழையிறவங்களுக்காக செய்யறது. அதனால எல்லாருடைய நிம்மதி முக்கியம் இல்லையா? இந்த பொண்ணு அஸ்தியை தொடுறதுனால நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கு மனச்சங்கடம் வருதுன்னா எதுக்காக இந்த பொண்ணு அஸ்தியை தொடணும்?
சரிங்க சம்மந்தி, இப்படியெல்லாம் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு பத்ராவை கூட கூட்டிட்டு வரணும்?
அத்தை, நாங்க யாரும் பத்ராவை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கல. நீங்க தான் பத்ரா வந்தாதான் நான் வருவேன்னு ஒரே அடம் பிடிச்சிங்க, அதனால தானே கூட்டிட்டு வந்தீங்க.
இப்படியெல்லாம் அவளுக்கு நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் அங்கேயே அவளை வர வேண்டான்னு சொல்லியிருப்பேனே.
விடுங்க அத்தை, பரவாயில்ல. இது மாதிரி சடங்குகள்ல நம்பிக்கை தானே முக்கியம். அது என்னால குலையுதுன்னா நான் தானே ஒதுங்கணும். மாமாவோட அஸ்தைய நான் தொடல.
பரவாயில்லையே, சொன்ன உடனே கப்புன்னு புடிச்சுக்கிட்டியம்மா. கார்த்தி தம்பி, நீங்க போய் தொட்டு கும்பிடுங்க.
என்னாச்சு கார்த்தி? பத்ராவனா தடுத்ததுனால உனக்கு கோவமா?
இல்லக்கா, எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல. நீங்க பத்ரா கிட்ட சொன்னதான் யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொன்னது எனக்கும் பொருந்துங்கக்கா. பத்ரா மேல இருந்த கோவத்தால அப்பா அவகிட்ட பேசாம இருந்த மாதிரி என்கிட்டயும் பேசாம இருந்தாரு. அதனால நான் கூட அப்பாவோட அஸ்தியை தொடக்கூடாதுக்கா. அது அவருக்கு பிடிக்காதுக்கா.
கார்த்தி, நீ என்ன பேசுற? உன்னோட அப்பாடா, உன் மேல அவருக்கு எந்த கோவமும் இல்ல. பத்ரா பண்ண தப்பால அவ மேல இருந்த கோவத்துல உன்கிட்ட பேசல, அவ்வளவுதான். அதுக்காக நீ அவரோட பையன் இல்லைன்னு ஆயிடுமா? நீ அவரோட சொந்த ரத்தம்டா.
இல்ல, எனக்கு அந்த தகுதி இல்லக்கா. ஒரு தடவையாவது அவர் என்னை கூப்பிட்டு உன் மேல எனக்கு கோவம் இல்ல கார்த்தின்னு சொல்லிருக்கலாம். அப்படி சொல்லலையேக்கா. என் மேல கோவம் இருந்ததுனால தானே அவர் சொல்லல. அதனால நான் அந்த அஸ்தியை தொடுறது அப்பாவுக்கு பிடிக்காதுக்கா. என்னை வற்புறுத்தாதீங்கக்கா.
அத்தை, கார்த்தி, கார்த்தி நில்லுங்க. கார்த்தி, கார்த்தி.